ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21.06.2025 Vishuvavasu வருடம் ஆனி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. அதிகாலை 3:33 பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அசுபதி. மாலை 5:30 பின்பு பரணி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 3, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் பெருமைகள் சேரும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்கள் அற்புதமாகவே அமையும். சின்ன சின்ன சிறு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான வெகுமானங்களை தக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகையான பேச்சுக்களில் கூட வளர்ச்சிகள் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சக்தி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அல்லது அடிமனசு ஆசைகள் நிறைவேறக்கூடிய, அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய, ஏற்கனவே பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்படாத மனிதனும் இல்லை, வெட்கப்படாத காதலும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் மூலமாக பண வரவுகள் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால, அதே புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துக்கப்பட்ட வாழ்க்கைக்கு வெட்கம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். மாணவர் முதல் மீனவர் வரை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பல்வேறு வகையான வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவும் பிரிவும் வரவும் செலவும் வாழ்க்கையின் இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கும். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மருத்துவ துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். பொதுவாகவே மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மருந்து வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் மறக்க முடியாத லாபங்களையும் சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கள்ளம் இல்லா மனிதனுக்கும் தொல்லைகள் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZM.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான குழப்பங்கள் விலகும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கச்சிதமான பலன் கிடைக்கக்கூடிய நிச்சயமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சோப்பு சீப்பு பொறி கடலை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட ஓரளவு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையில் வாழ்வதை விட தனிமையில் வாழ்வது சிரமம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கன்னி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை பெருகும். உங்களுக்கான கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இயல்பான ஒரு கலை, இயல்பான ஒரு அழகு, இயல்பான சுறுசுறுப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாகும். எந்த ஒரு இடத்திலும் கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தங்களும் சொத்துக்களும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் அதிகரிக்கும். நட்புகள் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, பண வருமானம் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கான சிறப்புகளும் உத்தியோகத்தில் உயர்ந்த பொறுப்புகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயன்றதை செய்பவன் மனிதன், நினைத்ததை தருபவன் இறைவன் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வம்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WS. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். அதாவது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், பெற்றவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அல்லது உறவுகள் இருக்கக்கூடிய ஒற்றுமை இல்லாத கருத்து வேறுபாடுகள் தானாக விலகக்கூடிய ஒற்றுமையான சூழல்கள் நிலவக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறுகளும் தார்மீகங்களும் நிறைந்த மனித வாழ்க்கையில் குறைந்து விடாமல் வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க நாமக்கல் ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VQ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சகோதரி வகையில் சந்தோஷம் அதிகரிக்கும். சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். ஒரு சில சுபகாரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய தாத்பரியமான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்பது ஆறுதல் கொடுக்கும். அறிவு ஒன்றுதான் தீர்வுகள் தரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க இலங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UR. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். நல்ல நல்ல வாய்ப்புகளை மெல்ல மெல்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏசி சம்பந்தப்பட்ட, ஃப்ரிட்ஜு சம்பந்தப்பட்ட, மிக்சி கிரைண்டர் சம்பந்தப்பட்ட மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகும் அறிவும் இணைவது சிரமம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கல்யாண காமாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TS.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.